நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதிய உயர்வு, EPFO பென்ஷனர்களுக்கு சற்று முன் வெளியான மூன்று Good News, என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக EPFO பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியம் உயர்வு, பென்ஷன் தொகை உயர்வு, அதில் வழங்குவதில் ஏதேனும் மாற்றங்கள், புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள், கூடுதல் சலுகை பற்றிய தகவல்கள் எதுவும் வெளியிடப்பட்டுள்ளதா, அதற்கான வழிமுறைகள் எதுவும் பின்பற்றப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தேடி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். EPFO பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது EPFO பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள், சலுகை பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட இபிஎஃப் வட்டி விகிதம் ஆண்டிற்கு எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாகும். இது மே இரண்டாயிர மே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தொகை ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பால் EPFO பிஎஃப் உறுப்பினர்கள் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வட்டி பிஎஃப் கணக்கு வைத்திருக்கும் அனைவரது கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என்றும் EPFO அறிவித்துள்ளது. இது ஊழியர்களின் ஓய்வூதிய சேமிப்பை அதிகரிக்கும். EPFO மத்திய அறங்காவலர் குழுவின் கூட்டம் இந்த மாதம் நடைபெறவுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமை தாங்குவார். இந்த கூட்டத்தில் இபிஎஸ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து முக்கியமான விவாதிக்கப்பட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகின்றது. தற்போது இபிஎஸ்ஸின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாயாகவும் அதிகபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் உள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக அல்லது குறைந்தபட்சம் மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக உள்ளது. இந்த மாதம் நடக்கவுள்ள கூட்டத்தில் இது தொடர்பாக நல்ல செய்தி கிடைக்கக்கூடும் எனவும் கூறப்படுகிறது. இந்த மாதம் நடக்கவுள்ள கூட்டத்தில் EPFO த்ரீ பாயிண்ட் ஓவின் அமலாக்கம் பற்றிய அப்டேட்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏடிஎம், யூபிஐ மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்கும் வசதி, எளிய கிளைம் செயல்முறை, டிஜிட்டல் ரீதியான புதுப்பித்தல்கள், கணக்கு விவரங்களை மாற்றுவதற்கான எளிய அமைப்புகள் என பலவித மேம்படுத்தல்கள் EPFO த்ரீ பாயிண்ட் ஓவில் இருக்கும் என கூறப்படுகிறது. EPFO த்ரீ பாயிண்ட் ஓ அமலுக்கு வரக்கூடிய தேதி, இதில் இடம்பெற இடம்பெறவுள்ள புதிய அப்டேட்டுகள் ஆகியவை இறுதி செய்யப்படலாம் என வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.